Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி நம்மளோட விஜய் டிவியில் போன மகாநதி சீரியலோட இன்றைக்கி எபிசோடு என்ன அப்படின்றத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். ரொம்ப நார்மலான ஒரு எபிசோட் தான், ரொம்ப அழகாக இருந்துச்சு. ப்ளட் டொனேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணட்டுமான்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நாங்களே அரேஞ்ச் பண்ணிட்டோம், ஆல்டர்னேட் மட்டும் ப்ளட் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விஜய், நிவினும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த மாதிரியே அவங்க ரெண்டு பேர் தான் போய் ப்ளட் கொடுக்குறாங்க. யமுனா சொல்லுவான்னு எதிர்பார்த்தேன், ஏன்னா அக்காவாச்சேன்ட்டு. ஆனால் சைலண்ட்டாக நின்றுட்டா. இங்கே ப்ளட் கொடுத்துட்டு வராங்க. உங்கள் பொண்ணுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் அந்த ஒரு பரபரப்பை கூட்டியிருக்கலாம், அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யலை. நார்மலாக வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு, குழந்தையும் அம்மாவும் நல்லா இருக்காங்க, ப்ரீ மெச்சூர் பேபி அப்படின்றதுனால இன்குபேட்டரில் வச்சுருக்கோம். ஆனால் குழந்தைய பார்க்க விடுறாங்க போல இருக்குது. குழந்தை இருக்குது இருக்குன்னு சொல்லி கொஞ்ச நாள் ஓட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குழந்தை இது வரைக்கும் வரலை, ஆனால் இருக்குது இருக்குன்னு சொல்லி கொஞ்ச நாள் ஓட்ட போகிறாங்க போல இருக்குது, நல்லாவே தெரியுது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து விஜய், நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் வா காவேரி அப்படின்னு கூப்பிடுவோம். இல்லை இல்லை நான் வரல அப்படின்னு சொல்லி போயிருக்கலாமே காவேரி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அக்கா கண் முழிக்கும் போது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே போனால் வீட்டில் அதுக்கு மேலே தாத்தா பாட்டி, இப்பயும் விஜய்க்கு ஏதாவது ஆயிருக்குமா, என்ன நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி, அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு யோசிக்கல, ஒரு நார்மல் ஹியூமனிட்டி கூட இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதில் தாத்தா வேற பயந்துக்கிட்டு, தாத்தா தான் எப்பயும் போல்டாக தைரியமாக பேசுவார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ அவரோட கேரக்டரையே கொஞ்சம் வீக்காக காமிச்சிட்டு இருக்காங்க. விஜய் வரவும், என்னாச்சு விஜய் உன் ஃபோன் எடுக்கலன்னொடனே நாங்கள்லாம் பயந்துட்டோம் அப்படின்ற மாதிரி, இல்லை பாட்டி நான் நல்லா தான் இருக்கேன், டிரைவிங்கில் இருந்தேன் அப்படின்னு சொல்லி ரீசன் சொல்லுவோம். பாட்டி தாத்தா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. விஜய உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயமாக இருக்குது, இவ்வளோ தூரம் போகிறானே அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி சித்தப்பா கிட்ட ராகவ் அவங்க பசுபதி அவங்க வீட்டை பற்றியெல்லாம் விசாரிக்கிறாரு விஜய். எனக்கு தெரிஞ்சு ஒரு சில இடங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சித்தப்பா. இன்னொன்று, சித்தப்பா வந்து இவ்வளோ பாசிட்டிவாக காட்டுறாங்களே, டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டாரு போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் விஜய் வந்து கேட்டுட்டு இங்கே வராரு ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ தான் கண் முழிக்கிறாங்க. எல்லாரும் போய் கங்காவை பார்க்குறாங்க. கங்கா கண் முழிச்சு என் குழந்தை எங்கே அப்படின்னு சொல்லி வயிற்று தடவுறாங்க. குழந்தை நல்லா இருக்குது, உனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, கங்க்ராச்சுலேஷன்ஸ் கோதாவரி அப்படின்னு ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் ஸ்வீட் வாங்கிட்டு வரேன்னு கா யமுனா போனது, பின்னாடியே நம்ம நிவினும் போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸ்வீட் வாங்கிட்டு வர போனாங்க. இந்த பக்கம் வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் எல்லாம் வர வச்சு பாதுகாப்புக்கு நிற்க வைக்கிறாரு. ஏற்கனவே அங்கே ஆஃபீஸில் வேலையும் நடக்காமல் இருக்குது, குறித்த நேரத்தில் வந்து வீட்டை வந்து ஒப்படைக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போ இதனால் எதுவும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு தெரியல. ராகவையும் அவங்க அப்பாவையும் பிடிச்சாதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லி விஜய் கிளம்புறதுக்கு பார்க்குறாரு. நானும் வரேன் காவேரின்ட்டு சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, காவேரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கம்மா, அடிக்கடிக்கு மறந்து போயிடுற. ராகவை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க சகலைகள் ரெண்டு பேரும் சேர்ந்து. ரொம்பவே சூப்பரான ஒரு எபிசோட் தான். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கொண்டு பாக்ஸில்.